அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த ரமலான் மாதம்னு சொன்னாலே நமக்கு நிறைய அமல்கள், நிறைய இபாதத்துக்கள் நாம் செய்வோம். அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரமலானுடைய இரவு நேர தொழுகை. இந்த இரவு நேர தொழுகையை பற்றி நிறைய ஹதீஸ்களில் என்ன வருதுன்னு சொன்னால், யார் இந்த ரமலானுடைய இரவு நேரத்தில் நின்று வணங்குகின்றாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னிக்கிறான் என்ற செய்தி நாம் பார்க்குறோம். அதனால் இந்த தொழுகையை தொழுவதற்கு நாமெல்லாம் ஆர்வப்படுறோம். ஆனால் இதில் சின்ன ஒரு சந்தேகம் நம்ம பெண்களிடத்துலையும் ஆண்களிடத்துலையும் இருக்கிறது. என்ன அப்படின்னா, பொதுவாக பள்ளிவாசலில் போய் தொழக்கூடியவங்க இருப்பாங்க, அதே நேரத்தில் வீட்டில் தொழக்கூடியவர்கள் இருப்பாங்க. இந்த தொழுகையை பள்ளியில் போய் தொழக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பள்ளிவாசலில் போயிட்டு ரசூலுல்லாஹ் தொழுது காட்டின 8 ரக்காய்த்து ப்ளஸ் 3 ரக்காய்ஸ் ஆக 11 ரக்காய்த்து அங்கே தொழுதுட்டு வீட்டுக்கும் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, மீண்டும் தொழக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் 8 ரக்காயத்தை பள்ளிவாசலில் தொழுதுட்டு இஷாக்கு அப்புறம் மீதி 3 ரக்காயத்தை தொழ மாட்டாங்க. வீட்டுக்கு வந்து தஹஜத்துடைய நேரத்தில் மீண்டும் எழுந்து என்ன பண்ணுறாங்க, 8 ரக்காய் தஹஜத் தொழுதுட்டு வித்ரு தொழுதுட்டு தூங்குறாங்க. அப்போ இது சரியான முறையான்னு பார்த்தா இதில் நம்மளை அறியாமல் சிறு தவறு செய்கிறோம். அது என்ன அப்படின்னா, அல்லாஹ்வின் தூதர் இஷா தொழுகையை முடித்ததிலிருந்து ஃபஜர் தொழுகை வரை மொத்தம் 11 ரக்காத்துக்கள் தொழுதுள்ளார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. இது முஸ்லீமில் 1216வது செய்தியாக இடம்பெறுது. அப்போது ரசூல்லா இரவு தொழுகையை எந்த நேரத்திலிருந்து எந்த நேரம் வரை தொழுதுருக்காங்கன்னா, இஷா முடிந்ததிலிருந்து, அதாவது இஷா தொழுகை தொழுததிலிருந்து ஃபஜருக்கு முன்னால் வரைக்கும், அந்த தஹஜத்துடைய நேரம்னு சொல்கிறோமா இல்லையா, அது வரைக்கும் ரசூலா இடைப்பட்ட நேரங்களில் தொழுதுருக்குறாங்க. அதுவும் எப்படி தொழுதுருக்குறாங்க, ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு விதமாக தொழுதுருக்குறாங்க. அதை நாம் நிறைய ஹதீஸ்களில் பார்க்கலாம். அதாவது இஷா தொழுது முடித்த உடனேயே ரசூலுல்லாஹ் இரவு தொழுகை தொழுவாங்க. அந்த தொழுகைக்கு பேர் சலாத்துல்லைல். அதாவது இஷா முடிச்சுட்டு தொழுதா சலாத்துல்லைல். அப்படி இல்லைன்னு சொன்னால் இஷா தொழுதுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நடு இரவில் அந்த மாதிரி கொஞ்சம் இடைவெளி விட்டு நம்ம தொழுதோன்னு சொன்னால் அது கியாமுல் லைல். அது பேர் இரவில் நிற்குதல், நின்று தொழுதல்னு அர்த்தம். அப்போது சில நேரங்களில் ரசூலா எப்படி தொழுவாங்கன்னா, இஷா தொழுது முடிச்சுட்டு தூங்கி மீண்டும் அந்த இரவின் கடைசி நேரம் இருக்கா இல்லையா, தஹஜத்து நம்ம சொல்கிறோமா இல்லையா, அந்த நேரத்தில் எழுந்து தொழுவாங்க. தஹஜத்துனா என்ன, விழித்து தொழும் தொழுகைன்னு அர்த்தம். அப்போது இந்த ரசூல்லா தொழுத இந்த 3 நேர தொழுகைக்கு இந்த பெயர்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒற்றைப்படையாக ரசூலா தொழுவாங்க, அதுக்கு வித்ரு ஒற்றைப்படைன்னு பேர் இருக்குது.
அப்போ நம்ம என்ன விளங்கணும்? ரசூல்லா ஆக மொத்தம் 8 ரக்காயத், இரண்டு இரண்டாக 4 ரக்காய், 4 முறை சலாம் கொடுக்கணும். அப்போது 8 ரக்காயத்து வந்துடும். கூடுதலாக நாம் 3 ரக்காயத்து வித்ருவை நாம் தொழணும். அப்போ 11 ரக்காயத். இந்த தொழுகையை பள்ளியில் போய் தொழுதாலும் வீட்டில் தொழுதாலும் இஷா தொழுததுக்கப்புறம் நம்ம தொழுதோம்னு சொன்னால் அதுக்கு பிறகு தஹஜத்துன்னு எழுந்து தொழ வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி தொழவும் கூடாது. ஏன்னா இது சுன்னத், ரசூலா காட்டி தந்துட்டாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம், இஷா தொழுது முடிச்சுட்டு ஒரு 4 ரக்காய் தொழுதுட்டு திரும்பவும் சஹர் நேரத்தில் ஒரு 4:30 மணிக்கு எந்திரிப்போமா இல்லையா, ஒரு 1/4 மணி நேரம் முன்னால் எழுந்துச்சு என்ன பண்ணலாம், மீதி இருக்கக்கூடிய 4 ரக்காயத்தை தொழுதுட்டு வித்ரு தொழுவலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் 8 ரக்காயத்தை நம்ம நடு இரவுலையோ அல்லது இஷா முடிச்சோ தொழுதுட்டு தஹஜத்துடைய நேரத்தில் உபரியான நஃபீலான தொழுகைகள் நாமளாக விருப்பப்பட்டால் தொழுதுக்கலாம். ஆனால் இந்த 8 ரக்காயத்தையை மீண்டும் மீண்டும் நாம் தொழுகிறோம் அப்படின்றது அது தவறான ஒரு விஷயம். அதனால 8 ரக்காயத் நம்ம இஷா பிறகு தொழுவலாம், அல்லது இஷா முடிஞ்சு நடு இரவில் தொழுவலாம். அப்படி இல்லைன்னா இரவின் கடைசி நேரத்தில் தொழுதால் அதற்கு பேர் தஹஜத். எது சிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடைசி நேரத்தில் தொழக்கூடிய அந்த தஹஜத் தான் சிறந்தது. இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை தொழுதுட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் தொழாதீர்கள். அதனால் முடிஞ்ச அளவு இஷா முடிஞ்சு தொழுதுட்டு மீதியை கடைசியில் ஒரு 2 ரக்காயத்தாவது சேர்த்து தொழுவுங்க. இன்ஷா அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த ரமலானுடைய நின்று வணங்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்து நம்முடைய அனைத்து பாவங்களையும் முன் சென்ற பாவங்களையும் மன்னிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.